இறுதியாக நம்முடைய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளரும் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினருமான எங்களுடைய அன்பு சகோதரர் அண்ணன் ப. அப்துல் சமது MLA அவர்களை உங்களிடையே சிறப்புரை நிகழ்த்துவதற்கு அன்போடு அழைக்கின்றேன்.
அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்பு கொண்டவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக தொடங்குகிறேன். சிறப்புரைன்ன உடனே ரொம்ப நேரம் எடுத்துக்கொண்டு அச்சப்பட வேண்டாம். நேரம் கருதி விரைவாகவே நிறைவு செய்வோம் இன்ஷா அல்லாஹ். ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை பாதுகாப்பு பேரியக்கமான தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் அதனுடைய மாணவர் பிரிவான சமூக நீதி மாணவர் இயக்கம் இணைந்து நடத்தக்கூடிய இந்த இரண்டாம் ஆண்டு போதை ஒழிப்பு விழிப்புணர்வு மாரத்தானுடைய நிகழ்வில் தலைவர் நகர துணைத் தலைவர் மன்சூர் அவர்களே, இந்த நிகழ்வினை சிறப்பாக ஒருங்கிணைப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய நகரத்தினுடைய தலைவர் முகமது அலீம் அவர்களே, வரவேற்புரையாற்றிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் முகமது ஃபாசில் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கக்கூடிய பல்வேறு பட்ட நிர்வாகிகளே, இந்த நிகழ்வில் எனக்கு முன்னால் உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய காவல் துணை கண்காணிப்பாளர் அருமை சகோதரர் எம் ராஜா அவர்களே, முத்துப்பேட்டையினுடைய காவல் ஆய்வாளர் சகோதரர் ராஜேஷ் அவர்களே, பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர் மும்தாஜ் நவாஸ்கான் அவர்களே, மற்றும் இங்கே CBSE பள்ளி பெர்லின் பள்ளியினுடைய தாளாளர் வி சுப்பிரமணியன் அவர்களே, காலையில் மாரத்தான் போட்டியை துவக்கி வைத்து விடைபெற்றிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விவசாய அணியினுடைய செயலாளர் தமிழக டெல்லி சிறப்பு பிரதிநிதி அருமை சகோதரர் AKS Vijayan அவர்களே, இந்த முதல் பரிசினை மாரத்தானுடைய முதல் பரிசினை வழங்க இருக்கின்ற அல்மஹா டிரஸ்டினுடைய நிறுவனர் ஹாஜி SM Hyder Ali அவர்களே, எனக்கு முன்னால் இங்கே போதை தீமைகளின் தலைவாசல் என்கின்ற ஒரு சிறப்பான உரையினை வழங்கியிருக்கக்கூடிய பேராசிரியர் சையத் அகமது கபீர் அவர்களே, 57 வயது இளைஞராக இங்கே நமக்கு வாழ்த்துரை வழங்கியிருக்கக்கூடிய ஜனாப் HMR Mohammed Idris அவர்களே, எனக்கு முன்னால் அருமையான உரையினை வழங்கியிருக்கக்கூடிய திருத்துறைப்பூண்டியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், என்னுடைய அருகமைந்திருக்கக்கூடிய தோழர் அருமை தோழர் கே மாரிமுத்து அவர்களே, இங்கே உரையாற்றி இருக்கக்கூடிய மாநில செயலாளர் தைக்கால் முபாரக் அவர்களே, வழக்கறிஞர் தீன் முகமது அவர்களே, மாவட்ட தலைவர் முஜிபுர் ரஹ்மான் அவர்களே, நிறைவாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற பாரிஸ்கான் நகர செயலாளர் அவர்களே, திரளாக குழுமி இருக்கக்கூடிய சகோதரர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத். ஒரு அருமையானது ஒரு பணியை முத்துப்பேட்டை தமுமுக சமூக நீதி மாணவர் இயக்கம் இரண்டாவது ஆண்டாக முன்னெடுத்திருக்கிறது. அருமையான பணி என்பதை காட்டிலும் ஒரு தேவையான பணி இது. திருக்குர்ஆன்ல ஒரு வசனம் வரும், நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய ஒரு கூட்டம் உங்களிடத்தில் இருக்கட்டும், அவர்களே வெற்றியாளர்கள் என்பதாக அந்த வசனம். நன்மையான காரியங்களை மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டும். தீமைகள் நடக்கும் போது அந்த தீமைகள் நடப்பதை கண்டுகொண்டு கண்டும் காணாமல் செல்வது என்பது ஒரு மனித இன மனித செயல்பாட்டுக்கே விரோதமானது. அக்கிரமம் நடக்கும் போது, அநீதி நடக்கும் போது, தீமைகள் நடக்கும் போது ஒரு சரியான மனிதன், தெளிவான மனிதன் அதை தடுப்பதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபடவில்லை என்று சொன்னால் தீமை மிகைத்துவிடும். பக்கத்து வீட்டுல பத்தின தீ நம்ம வீட்டுல பத்துற வரைக்கும் நம்ம அமைதியா இருக்க முடியாது. பக்கத்து வீட்டுல தீ பற்றியவுடன் அந்த வீட்டினுடைய தீயை அணைப்பதற்காக நாம் முயற்சி எடுத்தால்தான் அந்த தீ நம்ம வீட்டை பற்றாமல் பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்பதுதான் ஒரு சரியான மனித உணர்வு. அந்த உணர்வின் அடிப்படையில் தான் இங்க பேசிய நம்முடைய ஆய்வாளர் சொன்னார், ஒப்பீட்டளவில் முத்துப்பேட்டையில் போதை பயன்படுத்தக்கூடிய எண்ணிக்கை குறைவு, ஆனாலும் போதைக்கு எதிரான விழிப்புணர்வு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை பாராட்டினார். இது எதற்காக என்று சொன்னால், பக்கத்திலே பற்றிய தீ முத்துப்பேட்டைக்கும் நிறைவாக பரவிவிடக் கூடாது என்கின்ற முன்னெச்சரிக்கை அடிப்படையில் தான் இந்த அருமையான மாரத்தான் போட்டி இந்த விழிப்புணர்வு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே பேசிய சகோதரர்கள் எல்லாம் பல்வேறு செய்திகளை போதைக்கு எதிராக எடுத்து வைத்திருக்கின்றார். நான் சொல்லக்கூடிய செய்தி இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும், நீங்கள் நீண்ட நாள் இளமையாக இருக்கணும். நீண்ட நாள் இளமையா இருக்கணும்ன்ற ஆசை யாருக்கெல்லாம் இருக்கு? எல்லாருக்கும் நீண்ட நாள் இளமையா இருக்கணும்னு ஆசை இருக்கும். இப்ப இங்க 57 வயசுல மண்ணின் மைந்தர் தொடர்ந்து மாராத்தான்ல பங்கு பெறக்கூடியவர் எப்படி இருந்தார் பாத்தீங்கல்ல? 57 வயது இளைஞராக இருந்தார். எதனால் அந்த இளமை அவரிடத்தில் தக்க வைக்கப்பட்டிருக்கிறது?
ஒழுக்கத்தால், போதையை மறுத்ததால், தொடர் உடற்பயிற்சியால் இன்றைக்கு அவர் இளமையோடு இருந்து கொண்டிருக்கிறார். காவல்துறையில இப்ப சமீபத்தில் ஓய்வு பெற்ற நம்முடைய மதிப்புக்குரிய முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபு, எல்லாருக்கும் தெரிந்த ஒரு நபர், உடற்பயிற்சிக்கு ஒரு முன்னுதாரணமாக செயல்படக்கூடியவர். அவர்கிட்ட ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. இந்த உடற்பயிற்சி தொடர்ந்து செய்றீங்களே, இதனுடைய பலன்களை நிதர்சனமா களத்துல எப்பட பார்த்திருக்கீங்களா அப்படின்னு. அப்ப அவர் ஒரு செய்தியை பதிவு செய்யறாரு. நான் கடலூர் மாவட்டத்துல எஸ்பியா இருக்கும் போது ஒரு கள்ளச்சாராய வியாபாரிகள் ஒரு இடத்துல சாராயம் காய்ச்சிருக்காங்க, அவங்க பிடிக்க போகணும்னு எங்களுக்கு தகவல் வருது. நான் போலீஸ் பட்டாளத்தோடு அந்த இடத்துக்கு போறேன். அங்க பார்த்தோம், அங்க நாங்க போறத பார்த்த உடனே கள்ளச்சாராய வியாபாரிகள் அப்படி அப்படியே விட்டுட்டு ஓட ஆரம்பிச்சுட்டான். ஓட ஆரம்பிச்ச உடனே நான் எஸ்பின்றதுக்காக வேண்டி நான் நின்றுட்டு இருக்கிறவங்கள ஓட வைக்க முடியாது. நான் உடனடியாக ஓடுகிறேன், அவனை துரத்தி பிடிக்கணும், பிடிச்சு ஓடணும். ஓடும் போது என் கூட வந்த காவல் படையும் கூட ஓடி வருது. 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் அல்ல, 8 கிலோமீட்டர் தூரம் அந்த கள்ளச்சாராய வியாபாரிகள் ஓடுறான். கழனி வெளியில வரப்புல விழுந்து ஓடிட்டே இருக்கான். அவனை துரத்துறோம், விட்டு வந்துட முடியாது, துரத்துறோம். ஓடி போய் அவங்களை பிடிச்சிட்டோம். பிடிச்சிட்டு திரும்பி வரும்போது பார்த்தா எங்க கூட ஓடி வந்துட்டு இருந்த ஒரு காவல்துறையை சேர்ந்த ஒரு சகோதரர் சுருண்டு விழுந்து இறந்து கிடந்தார். சுருண்டு விழுந்து இறந்து கிடந்தார். என்ன காரணம்? அவர் கடுமையான உடற்பயிற்சி செய்து உடலை திடகாத்திரமாக வைக்காத காரணத்தால், திடீரென்று அவர் என்னோடு ஓடிய காரணத்தால் அவருக்கு ஹார்ட் பீட்டு அதிகமாகி பற்றி வெடிச்சு அந்த இடத்துல இறந்து கிடந்தார். அப்ப உடல் பயிற்சி என்பது, இன்னைக்கு கூட மாரத்தான் 9.5 கிலோமீட்டர் ஓடுறீங்கன்னு சொன்னா இதற்கான பயிற்சி எடுக்காமல் ஓட முடியாது. இன்னைக்கு முதல் பரிசு பெற்றிருக்கிறவர்கள் பல மாரத்தான்கள் பங்கு பெற்றவர்களாக இருப்பாங்க. அப்ப அந்த உடற்பயிற்சி என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை அந்த நம்முடைய சைலேந்திர பாபு டிஜிபி அவர்கள் சொன்ன செய்தியை மனதில் வச்சுக்கணும். ஒரு மாற்று வேணும், போதைக்கு எதிராக நாம் செயல்பட வேண்டும். போதை இன்றைக்கு எந்த அளவுக்கு சீரழித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலேயே இன்றைக்கு இந்த புதிய அரசு, தமிழ்நாடு அரசு வந்ததுக்கு பின்னால் இந்த போதை, கஞ்சா போதையை பிடிப்பதற்காக ஒரு மிகப்பெரிய ஆபரேஷன் நடத்தி பல்லாயிரக்கணக்கான டன்னுகளை இன்னைக்கு பிடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் அதை முழுமையாக ஒழிக்க முடியாத ஒரு நிலை இன்றைக்கு நிலவி கொண்டிருக்கிறது. அதை தடுக்கக்கூடிய சக்தி யாரிடத்தில் இருக்கிறது சொன்னால் உங்களிடத்தில் தான் அந்த சக்தி இருக்கிறது. அதற்காக பெரும் படைகளாக மக்கள் எழுந்திருக்க வேண்டும். அதற்கு உறுதுணையாக இங்க காவல் கண்காணிப்பாளர், துணை கண்காணிப்பாளர் அவர்களும் ஆய்வாளர்கள் சொன்னதை போன்று எங்கெல்லாம் அது போன்ற போதை வஸ்துக்கள் விநியோகிக்கப்படுகிறது, விற்கப்படுகிறது என்ற செய்தியை சொன்னா அவர்கள் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பார். அப்ப இளைஞர்கள், மாணவர்கள் நம்முடைய லட்சியங்களை, நம்முடைய இலக்குகளை, நம்முடைய உடல் நலனை எல்லாவற்றையும் சிதைக்கக்கூடியதாக இந்த போதை இருந்து கொண்டிருக்கிறது. இங்க பேசிய சமூக நீதி மாணவர்கள் துணை செயலாளர் சொன்னது போன்று நட்பு ரொம்ப முக்கியமானது.
திருமணத்துல விருந்து, அன்னைக்கு நைட்டு போதை, எதனா ஒரு பார்ட்டி உடனே போதை. இந்த இடத்தில் நாம் உறுதியேற்க வேண்டும். அது போன்ற போதைகளோடு கூடிய நிகழ்வுகளுக்கு, ஒருங்கிணைவுகளுக்கு செல்லக்கூடாது என்று முடிவெடுக்கணும். நான் வரமாட்டேன், நீங்க மது போதையோ மற்ற போதைகளோ விநியோகிக்கக்கூடிய பார்ட்டியா இருந்தா கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லணும். நட்பு தான் நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும் போது அந்த தவறான நண்பர்களை நண்பர்களாக வைத்திருப்பதிலிருந்து நாம் தவிர்க்க வேண்டும். அந்த நட்பை உதறி எறியணும். நமக்கு நம்முடைய லட்சியம் முக்கியம், நம்முடைய இலக்குகள் முக்கியம். நாம் சரியான இலக்கை சென்றடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இந்த போதை மிகப்பெரிய இடையூறாக, தடைக்கல்லாக இருக்கிறது என்பதை உணர்ந்து அதற்கு எதிராக கிளர்ந்து எழுந்தால்தான் நம்மால் இதில் வெற்றி பெற முடியுமே தவிர, இல்லைன்னு சொன்னா விரைவாக நம்மை நாமே அழித்துக் கொள்வோம். இளமைய நீண்ட நாட்கள் நம்ம இளமையோடு வாழணும், துடிப்போடு வாழணும். இப்ப கூட பாக்குறோம், ஒரு இடத்துல எங்க போனாலும் சரி, இப்ப கூட இங்க மேடைக்கு எம்எல்ஏ வந்தாலும் சரி, மற்ற வந்தவங்க மற்றவங்க விசாரிக்கும் போது நேர்ல பார்த்த உடனே நல்லா இருக்கீங்களா, முதல் கேள்வியே உடல் நலன் சார்ந்ததுதான். உங்க தொழில் எப்படி இருக்கு, நீங்க புதுசா வாங்கின கார் எப்படி இருக்கு, வீடு கட்டிருக்கீங்களா அது எப்படி இருக்குன்றதெல்லாம் அடுத்ததான் கேட்போம். நீங்கள் பணம் பலம் கொண்டவர்களாக பணத்தை நிறைய சம்பாரிச்சிட்டீங்க, கார் பங்களான்னு சொல்லிட்டு நிறைய பொருளாதாரம், கல்வி அறிவில மிகைத்திருக்கிறீங்க. இது எல்லாத்தையும் நீங்க அனுபவிக்கணும்னு சொன்னாலும் உங்களுக்கு உடல் நலன் இருந்தால்தான் உங்களால் அனுபவிக்க முடியும். அந்த உடல் நலனை முற்றாக சீரழித்து விடக்கூடிய ஒரு மோசமான வேலையை இந்த போதைகள் செய்து கொண்டிருக்கிறது. நகைச்சுவையாக ஒரு கதை சொல்லுவாங்க, நிறைவு செய்வதற்காக சொல்றேன். நகைச்சுவையாக ஒரு கதை சொல்லுவாங்க. அமெரிக்காவில இருந்து ஒரு ஆய்வு குழு வந்துச்சான், அதிக நாட்கள் வாழக்கூடிய இந்தியர்கள் யார் அப்படின்னு பல்வேறு மாநிலங்கள் ஆய்வு செய்து ஒருத்தர் போய் பேட்டி எடுத்தாங்களாம். தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க, பல இடங்களை கேட்டாங்க, கேரளாவுக்கு போனாங்க, அங்கெல்லாம் கேட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, நாங்க உடற்பயிற்சி செய்வோம், ஆரோக்கியமான உணவை உட்கொள்றோம், மருத்துவத்தை இப்படி எல்லாம் எடுத்துக்கொள்றோம், அப்ப நாங்க இப்படி ஆரோக்கியமாக நீண்ட நாட்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம். அப்படியே சென்னை பகுதிக்கு போனாங்களாம். சென்னை பகுதியில ரொம்ப தள்ளாடிய நிலையில ஒருத்தர் இருந்தாராம். இவ்வளவு தள்ளாடிய வயசோட ஒருத்தர் இருக்காரு, இவர் எப்படி இவ்வளவு நாள் வாழ்ந்துட்டு இருக்காரு கேட்போன்னு சொல்லி கேட்ட உடனே அவர் காலையில எழுந்த உடனே என்ன செய்வீங்க, எப்படி இப்படி தள்ளாத வயதுல இப்படி இருந்துகிட்டு இருக்கேன்னு கேட்கும் போது அவர் சொன்னாராம், காலையில எழுந்த உடனே ஒரு கோட்டை அடிச்சிருவாங்க நான், அதுக்கப்புறம் காலையில உணவு டிஃபன் பண்ணிடுவேன், டிஃபன் பண்ண உடனே ஒரு போதையை ஊசியை ஏத்திக்குவேன், அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்புறம் கொஞ்சம் எதனா சாப்பிடுவேன், சாப்பிட்டு விட்டு கொஞ்சம் கஞ்சா சாப்பிடுவேன். இப்படியா என் வாழ்க்கை முழுசா போய்கிட்டு இருக்கு. அப்படியா இதெல்லாம் சாப்பிட்டுமா இந்த இப்படி இருக்கீங்க, உங்க வயசு என்னன்னு கேட்ட போது என் வயசு 27ன்னு சொன்னாராம்.
அப்ப 27 வயசுலேயே இந்த மோசமான தள்ளாட்டத்திற்கு வந்து மரணத்தை நோக்கி அவர் சென்று கொண்டிருக்கிறார் என்று அந்த கதை முடியும். அப்ப இந்த கதைக்கு இலக்கணமாகத்தான் இன்றைக்கு இளைஞர்கள், போதைக்கு அடிமையாகக்கூடிய இளைஞர்கள் அனைத்தையும் இழந்து மரணத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். இன்றைக்கு சட்டமன்றத்தில் கூட நம்ம அதை பற்றி பேசினோம். சுகாதாரத்துறை அமைச்சர் கூட அதுக்கு பதில் சொன்னார். இன்றைக்கு கொரோனா காலத்துக்கு பிறகு இருதய நோயாளிகளுடைய எண்ணிக்கை 28% அகில இந்திய அளவில் அதிகரிச்சிருக்கு. செய்திகள் நமக்கு வந்துகிட்டே இருக்கு. பல இடங்கள்ல இந்த சின்ன வயசு ஆட்கள் ஹார்ட் அட்டாக்கால இறந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு என்னதான் தீர்வு? தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது, நடப்போம் நலம் பெறுவோம் என்கின்ற ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது. 8 கிலோமீட்டர் தூரம் நடங்க, அதற்கான பணிகளை தொடங்குங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்கள்ல அதுக்கான திட்டமிடல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதிகமா எக்ஸசைஸ் செஞ்சாலும் பிரச்சனையாகி போச்சு. 26 வயசு டாக்டர் ஜிம்ல கடுமையா எக்ஸசைஸ் செய்யறாங்க, ஹார்ட் அட்டாக்ல இறந்து போகக்கூடிய ஒரு நிலைமை வருது. அப்ப மிதமான உடற்பயிற்சியோடு நீண்ட நாட்கள் வாழ்வதற்கான திட்டமிடுதல் நம்ம கிட்ட இருக்கணும்னு சொன்னா இந்த போதையை விட்டு நம்ம முதல்ல அகலணும். போதைக்கு எதிராக நாம் செயல்படணும். போதையை விட்டு அகல்வதற்கு நாம் போதைக்கு எதிராக நம்ம போதை வேணான்னு இருக்கிறத மட்டும் அல்லாமல் நாம் என்ன செய்யணும்? போதைக்கு எதிரான இது போன்ற பிரச்சாரங்களை முன்னெடுக்கணும். போதைக்கு எதிரான நிகழ்வுகளில் நம்ம பங்கு பெற்றால்தான் நம்மால போதையை விட்டு முழுமையாக தகர்ந்து தடுத்திருக்க முடியும். போதைக்கு எதிராக செயல்படும் போதுதான் போதை நம்முடைய பகுதிகளுக்கு வராமல் தடுக்க முடியும். அது போன்ற அருமையான செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடிய இந்த முத்துப்பேட்டை நகரத்தினுடைய TMMK சமூக நீதி மாணவர் இயக்கத்தை நெஞ்சார பாராட்டி, இது முத்துப்பேட்டையில் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுக்க கொண்டு செல்வோம், போதை இல்லாத தமிழ்நாட்டை படைப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி.